அனைவருக்கும் வணக்கம். வருகிற பொங்கல் அன்று ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் ரிலீஸ் ஆகி இருக்கிறது. ஆனால் இன்னும் சென்சார் சர்டிஃபிகேட் தரல அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல பார்த்தீங்கன்னா பொருளை கிளப்பிட்டு இருக்காங்க. இந்த பொருளை கலப்புறது யாரு? பராசக்தி டீமு. பராசக்தி டீமுன்னா ரெட் ஜெயண்ட், ரெட் ஜெயண்ட்னா உதயநிதி. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரப்புரை செய்துட்டு வராங்கன்னு சொல்லி விஜய் ரசிகர்கள் மட்டும் இல்லை, ஏன்னா உலகத்துல இருக்கிற அனைவருக்குமே தெரியும். ஏன்னா இவங்க குடும்பம் மட்டும்தான் வாழும், மற்றவங்க யாரையும் வாழ விட மாட்டாங்க. யாரும் தன்னை எதிர்த்து நின்னா இந்த மாதிரி தான் வந்து சம்பவத்து மேல சம்பவம் பண்ணுவாங்களாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ப விஜய் அவர்கள் வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு படத்திலே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயகன் வந்து சென்சார் சர்டிஃபிகேட் நீங்க தர்றதுக்கு மறுத்தாலுமே இங்க நாங்க படத்தை ரிலீஸ் பண்றோம்னு சொன்ன மாதிரி ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு படத்தை பார்த்த திருப்தியா தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் கொண்டாடி தீர்த்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். இதுல ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்குல பாலகிருஷ்ணா நடிச்ச பகவந்த் கேசரியோட ரீமேக் தான் வந்து ஏன்னா ஜனநாயகன் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். இதை வந்து ஏன்னா விஜயோட கேசரி, இது வந்து பாத்தீங்கன்னா பாலகிருஷ்ணா கேசரி அப்படின்னு சொல்லிட்டு பகவந்த் கேசரி விஜய் அப்படின்னு சொல்லி ட்ரோல் பண்ணி பாத்தீங்கன்னா விஜயை வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு விதமாக ட்ரோல் பண்றாங்க. நீங்க என்ன ட்ரோல் பண்ணாலுமே அதுல பாலகிருஷ்ணா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா விஜய், நீங்க என்ன பண்ண முடியும்? இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடைசி படம் அப்படின்றதுனால இதை முழுக்க முழுக்க நம்ம கமர்ஷியலா கொடுக்கணும், ரசிகர்களை வந்து கொண்டாட விதத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து மெனக்கெட்டு இந்த படத்துல வந்து அவர் பண்ணியிருக்கிறதாக நமக்கு தெரிகிறது. ஹெச் வினோத் அவர்களும் பார்த்தீங்கன்னா அவர் படங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சில யதார்த்தமாக தான் இருக்கும் நிறைய. ஆனால் இவர் கமர்ஷியலாக பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவந்த் கேசரிய நிறைய விஷயங்களை வந்து மாத்திருக்காருன்னே சொல்லலாம் விஜய்க்கு இருந்தா போல. இதுல வந்து அரசியல் வந்து கொஞ்சம் குறைச்சி பேசுவாங்க, கமர்ஷியலாக ரசிகர்கள் விருந்து கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் ஒட்டும் மொத்தமாக பார்த்தீங்கன்னா அரசியல்ல டயலாக் வாய்ஸை பிச்சு பெடல் எடுத்திருக்காப்புல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டயலாக்லாம் வந்து இன்னும் பொழந்து கட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அரசியல் வாடை நெடி அதிகமாகவே இருக்கிறது ஜனநாயகன்ல. இதற்கு யாருக்கு எதிராக இருக்கிறது? யாருக்கு எதிராக இருக்கும்? டிஎம்கே எதிராக தான் இருக்கும். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எப்படியாவது தேட்டரை குறைக்கணும், எப்படியாவது முடக்கணும். சென்சார் சைட்லயும் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம சைட்ல முடிஞ்ச அளவுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்லி அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ட்ரெய்லர்ல என்ன சொன்னாங்க, என்ன சொல்ல வருது இந்த படம் அப்படின்றத நம்ம சில விஷயங்களை பார்த்துருவோமே. ட்ரெய்லர் ஓப்பன் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் ஓவர்ல இந்த பேர் யாருன்னு பார்த்து சொல்றா அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் வருது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா பேரை வந்து பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது அதுல என்ன வருதுன்னா தளபதி பார்த்தீங்கன்னா வெற்றி கொண்டான்ற பேர் வருது.
இவனை யாராவது தொட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்போசிட்ல ஏன்னு கேட்குது. இவனை தொட்டா நீங்க சம்பவம் பண்றதான் பார்த்துருப்பீங்க, ஆனால் இவன் சம்பவம் பண்றதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே மிரள விடுறாங்க. இந்த மிரள விடுறதெல்லாம் வந்து நம்ம பாட்ஷா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சண்டைக்கோழி, இந்த மாதிரி படங்கள்லாம் சில பில்டப் இருக்கும். அந்த பில்டப் எல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பனிங்கே இந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கமர்ஷியலாக விஜயோட ஓப்பனிங் என்ட்ரியும் வந்து ட்ரெய்லர்லேயே பயங்கரமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் குழந்தைக்காக பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஸ்டெயின் பண்ணுறாரு, அந்த குழந்தைய வந்து அவர் மிலிட்ரிக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதான் இவரோட லட்சியமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவுடிகள்லாம் தும்சம் பண்ணுறாரு. ஏன்னா அரசியல் டயலாக்லாம் வந்து பிரிச்சு மேயுதுங்க, தீப்பொறியா பறக்குது. இது கேசரி இல்லடா தீப்பொறி அப்படின்னு சொல்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா டயலாக் வந்து அந்தந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் டயலாக் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு அந்த அளவுக்கு பஞ்சு அடிச்சிருக்காப்புல விஜய் அவர்கள்.
என் பொண்ணுக்கான பிரச்சனையை தீர்த்தா இந்த நாட்டில் உள்ள மற்றவங்க பிரச்சனையும் கண்டிப்பாக தீர்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற டைலாக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து ஒன்றும் இல்லைங்க, தமிழக வெற்றி கழகம் தான் சொல்லலை, ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றி கழகத்தை பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த அரசியலை பயணிக்கும் அந்த டைலாக்காக தான் அங்கங்கே வருகிறது. அதாவது என் பொண்ணுக்கான விஷயங்களுக்காக நான் போராடினேன், அந்த பொண்ணுக்கான விஷயங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுத்தேன்னா ஒட்டுமொத்த மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்த மாதிரி தான் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. இப்போது இன்னொரு டைலாக்லாம் வருது.
எண்ணி முப்பது நாட்களுக்குள்ள இந்தியாவே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன விஜய் வந்து போலீஸ் கெட்டப்போட என்ட்ரி ஆகுறாரு. அந்த என்ட்ரி ஆகும்போது தெரிகிறது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெப்பர் சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து நார்மல் ட்ரெஸ்ஸோட இருக்கும் பொழுதும் அங்கே சில சம்பவம் நடந்ததுக்கப்புறம் போலீஸ் கெட்டப்போட வரும் பொழுது நம்ம போக்கரி தான் ஞாபகம் வருகிறது. பார்த்தீங்கன்னா போக்கரியோட பத்து மடங்கு இருக்குன்னு நினைக்கிறேங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரில் சும்மா ஒவ்வொரு ஷாட்டுமே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருக்குது. இதில் விஜய் அவர்கள் வந்து துப்பாக்கியில் I am வெயிட்டிங்னு சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் இரண்டு மூன்று படங்களில் இந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வந்தார். இதை கூட நம்ம ஆரம்பத்தில் என்ன நினச்சோம்னா I am waiting waiting சொல்கிற வர விஷயங்கள் வந்து அரசியலுக்கும் பொருந்தும், மற்ற எல்லா விஷயங்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த படத்தில் அதாவது அரசியல் வந்ததுக்கப்புறம் கடைசியில் ஒரு பஞ்ச் அடிக்கிறாரு, I am coming சொல்லும் பொழுதெல்லாம் சும்மா தெறிக்க விட்டுறாங்க. இப்போ நம்ம வந்து ஏன்னா மொபைலில் பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னா தேட்டரில் பார்த்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதாங்க ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ட்ரெய்லரே எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னா படம் ரிலீஸ் ஆனால் எந்த அளவுக்கு தூக்கிட்டு கொண்டு போய் கொண்டாடுவாங்க அப்படின்றத பாருங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா தெலுங்குல பிஸ்னஸே ஆகலை, தேட்டர் யாரும் வாங்கலன்னு சொன்னாங்க. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இப்போதாங்க இரண்டு மூணு ரெண்டு வருஷம் தாங்க ஆகுது பாலகிருஷ்ணன் நடிச்சு. இப்போ திருப்பி வந்து இதே படத்தை ரீமேக் பண்ணும்போது எப்படி ரசிகர்லாம் பார்ப்பாங்க, இங்கே வந்து பாலகிருஷ்ணன் கொண்டாடி தீர்த்துட்டாங்க அந்த படத்தை பார்த்து அப்படின்னு சொல்லி ஒரு டாக்கும் வெளியே வந்தது. ஆனால் தற்போது என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் பிஸ்னஸ் பேச்சுவார்த்தை வந்து பயங்கரமாக சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா பாலகிருஷ்ணா நடிச்சதுக்கும் விஜய் நடிச்சதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அது நிறைய ரீமேக் படத்தையும் நம்ம பார்த்துருப்போம். ஒரு பக்கம் விஜய் ஹைலைட் பண்ணியிருப்பாங்க, ஒரு பக்கம் மகா மகேஷ் பாபு படங்கள் வந்து ரீமேக் பண்ணியிருப்பாங்க. போக்கிரி, இந்த மாதிரி கில்லிலாம் ரீமேக் படம் தானே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் மகேஷ் பாபும் பார்க்கும் பொழுது இதில் விஜய் வந்து கொஞ்சம் தூக்கலாகவே இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போது பாலகிருஷ்ணன் நடிச்சதுக்கப்புறம் விஜய் பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்க நிறைய பேர் வருவாங்கன்றதையும் இந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு கெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ தேட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தேட்டருக்கெல்லாம் வாங்குறதுக்கு நிறைய பேர் முன் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா பாபி தியோல் அவர்களை வந்து காமெடியனாகவும் ராசியில்லாத நடிகரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு நல்ல நடிகைங்க. பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா எல்லா மொழிகள்லையுமே அவர் நடிச்சிட்டு வந்திருக்காரு. ஆனால் எல்லாமே ஏன்னா காமெடி ரோலாகவே ஃபர்ஸ்ட்டில் அவர் வில்லனை தான் இன்ட்ரடியூஸ் ஆனார். அதுக்கப்புறம் வந்து காமெடி ரோல்லேயே வந்து பயன்படுத்தி வேறு மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் நடித்தா படம் ஓடல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமும் வெளியே வந்தது. ஆனால் இந்த படத்தில் ஏங்க அவர் வர அந்த ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் தாங்க வருவார். பார்த்தீங்கன்னா மிரட்டி விட்டுருக்காப்புல மனுஷன். இதில் ஹெச் வினோத்தை நம்ம சொல்ல சொல்ல வேணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கலையோ அந்த அளவுக்கு வந்து ஏன்னா வில்லனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தால் மட்டுமே பெரிய ஹீரோக்கள் படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூஸ் பம்பாக இருக்கும். அதை வந்து ஹெச் வினோத்து நல்லா தெரிஞ்சே வச்சிருக்காப்புல. ஏன்னா விஜயோட இந்த பாபி தியோலுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டராக கொடுத்துருக்காங்க. இதை எப்படி சமாளிக்க போறாரு விஜய் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு ஒரு கூஸ் பம்பு ஏறும் இல்லையா, அடிச்சு தூக்கி நொறுக்கும் அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா இங்கே ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் விதமாகவே இந்த கேரக்டரும் பாபி தியோல் கேரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கை விட இங்கே பார்த்தீங்கன்னா பலமாக வடிவமைச்சிருக்காப்புல ஹெச் வினோத் அவர்கள். இதில் விஜய் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி வெற்றி கொண்டான் அப்படின்னு வச்சிருக்காங்களே, இது என்ன அப்படின்னு நம்மளாம் யோசிக்க தோணுதில்லை, கண்டிப்பாக யோசிக்க தான் தோணும். இதுவும் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக தற்போது இருக்கும் தளபதியை அப்படியே கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் எல்லாருமே அங்கங்கே பேசும்போது பார்த்தீங்கன்னா தளபதின்னு தான் பேசுகிறாங்க. வெற்றி கொண்டான் அவர் பேருனாலுமே தளபதி பார்த்தீங்கன்னா புனை பெயர். இந்த பேரை தான் வந்து ஒட்டுமொத்த அந்த கேரக்டரேஷன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க. அப்போது தளபதி கம்மிங் அப்படின்னு சொன்னதுக்கு உள்ள இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா இந்த ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஜனநாயகன் வச்சுட்டு கீழே வந்து டிவிகேன்னு கூட ஒரு பேரை மென்ஷன் பண்ணியிருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்திற்கு உள்ளே வந்த விஜயை அப்படியே அந்த படத்தில் பார்க்குற மாதிரி இருக்கே தவிர இதை தனியாக நம்ம வந்து பிரித்து பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸும் ஒவ்வொரு விஷயமும் வந்து என்ன செதுக்கி எடுத்திருக்காரு ஹெச் வினோத். இதில் எல்லா படத்துலையுமே வந்து அவருக்கு ஐ ஷாட் வச்சுருப்பாங்க, இந்த படத்துலேயே வச்சுருக்காங்க. இது வந்து பயங்கர ஷார்ப்பாக இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக பார்த்தீங்கன்னா விஜயை கையாண்டிருக்காரு ஹெச் வினோத். அந்த அளவுக்கு ரசிகர்களை வந்து உற்சாகப்படுத்தும் விதமாக தான் இந்த ட்ரெய்லர் இருக்குது. படத்தை நீங்கள் எந்த அளவுக்கு இழுத்தடிச்சு நீங்கள் சென்சார் போர்டு கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கட் பண்ண அதெல்லாம் கட் பண்ண கொண்டு வந்தாலுமே எவ்வளோ தான் கட் பண்ணுவீங்க?
படம் நெடுகிலுமே வந்து அரசியலை போட்டு தாக்கி பிரிச்சிருக்கிறாரு. ஆனால் இதை மீறி நீங்கள் ஏகப்பட்டதை கட் பண்ணாலுமே அங்கே உள்ள சரக்கு நிறையாவே இருக்குது. அது வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அது ரசிகர்களுக்கு கண்டிப்பாக வந்து கொண்டாட்டத்தை உண்டு பண்ணும். இதில் லாஸ்ட்டு பஞ்சா ஒன்று வச்சுருக்காங்க. இதுதான் கிளைமேக்ஸில் வந்து செம்மையாக இருந்தது. அதாவது பிரகாஷ்ராஜ் உள்பட எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு ரூமில் அடைச்சி வச்சிருவாரு. அடைச்சி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா சாட்டை எடுத்து அடிப்பாருங்க. இது நான் ஆணையிட்டான்னு சொல்கிற அந்த சாங் வருது பார்த்தீங்களா, அந்த சாங் இங்கே தான் வரும்னு நினைக்கிறேன். அது பிஜிஎம் வருதா சாங் வருதான்னு தெரியல. ஆனால் ஒரு டயலாக் மட்டும் விஜய் சொல்லுவார், அரசியலுக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்யுங்கிறான்னா ஊழல் பண்ணிக்கிட்டு லஞ்சம் வாங்கிக்கிட்டு பார்த்தீங்கன்னா மக்களை அல்லோலப்பட வைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எடுத்து சவுக்கு எடுத்து சாட்டை எடுத்து அடி அடின்னு அடிப்பாப்புல. பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக இதை யாரை தாக்குறாரு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. எந்த அரசை தாக்குறாருன்றது நல்லாவே தெரியும். அதனால தான் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடைக்கல்லாம் இருக்கிறாங்க. இதை வந்து முக்கியமான புள்ளிகள் எல்லாருமே பார்த்துருப்பாங்கல்ல. பார்த்ததுக்கப்புறம் விஜய் கொஞ்சம் ஓவராக தான் போகிறாப்புல அப்படின்னு நினைக்கவும் தோன்றிருக்கும். நீங்களும் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு விஜய் ரசிகர்களும் மக்களும் கேட்பாங்கல்ல, இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குது? ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண விடுறதுக்கு பதிலாக ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பராசக்தின்னு விஜய் சிவகார்த்திகேயன் படத்தை ரிலீஸ் பண்ண விட்றீங்க. படம் நல்லா இருந்தாலுமே நீங்கள் நார்மலாக விட்டுட்டு தேட்டருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் வந்து கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. நீங்கள் இங்கே ஒரு அரசியல் பண்ண நினச்சிங்கன்னா மக்கள் ஒரு அரசியல் பண்ணுவாங்க. அந்த அரசியலை உங்களால் தாங்க முடியும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக தாங்க முடியாது. விஜய் ரசிகர்கள் கண்டிப்பாக ஜனநாயகன் படத்தை வந்து எந்த அளவுக்கு தூக்கி கொண்டாட போகிறாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் பார்த்தீங்கன்னா இது எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பொறுத்திருந்தே பாருங்க. இது யாருக்கு பின்னடைவாக இருக்கும் அப்படின்றதையும் மக்கள் கண்டிப்பாக ஜனநாயகம் படத்தில் இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா நிரூபிப்பாங்க. அதுவும் நடக்கும்.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரைப்படத்தின் விமர்சனமும் சினிமாவில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் தொடர்ந்து MAGI CINEMAவில் அலசுவோம். தொடர்ந்து MAGI CINEMA இணைந்திருங்கள். MAGI CINEMA மகேஷின் அன்பு வணக்கம்.